ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். முருங்கைக்கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. weightloss பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ரெகுலராக எடுத்துக்கோங்க. சூப்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாம். 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு தக்காளி, பாதி வெங்காயம், 4 பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம், மிளகு. முருங்கைக்கீரையை ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிடலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கீரையை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்திடலாம். முருங்கைக்கீரையில் vitamin A, B, C, calcium, இரும்பு சத்துன்னு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கேன்சர் வராமையும் தடுக்கும்னு சொல்கிறாங்க. அஜீரண பிரச்சனையும் சரியாகும். இதை ரெகுலராக எடுத்துக்கிறனால கண் பார்வையும் கிளியராக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை குக்கரில் தான் வேக வைக்கிறோம். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து 3 விசில் விட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. வேக வச்சிருக்கிற தண்ணியை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா வடிகட்டிடலாம். கீரை, தக்காளியெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம். நைஸாக அரைச்சாச்சு. இதை வடிகட்டின தண்ணி கூடயே சேர்த்திடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா இதை கொதிக்க வைங்க. சூப் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு. நைட் டைமில் கீரை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். Because night டைமில் கீரை சாப்பிட்றது அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சூப்பை பிஃபோர் லன்ச் இல்லைன்னா ஈவினிங் டைமில் குடிச்சிடுங்க. சூப் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் இதை ஆல்ரெடி வேக வச்சிருக்கிறனால ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். காரம் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வேக வைக்கும் போதே ஒரு பச்சை மிளகாயை சேர்த்திடுங்க. மிக்சியில் போடும்போது மிளகாயும் சேர்த்து அடிச்சிங்கன்னா காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் பவுடரை நீங்கள் வேணும்னா கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட இதை தாராளமாக கொடுக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி healthy recipes டெய்லி பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபிஸோடு சந்திக்கலாம்.